அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, நிகழும் குரோதி வருடம் ஆடி மாத ராசி பலன்கள். இம்மாதம் உங்களுக்கு அறிவு கூர்மையையும் புத்தி சாதுரியத்தையும் வாக்கு சாதுரியத்தையும் ஏற்படுத்தும் புதாதித்ய யோக பலம் சிறப்பாக வேலை செய்யும். முதலில் சந்திராஷ்டமம் நாட்களை கவனிப்போம். ஆடி 14 30/7/2024 செவ்வாய்க்கிழமை மற்றும் ஆடி 15 31/7/2024 புதன்கிழமை. இந்த இரு நாட்களும் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். இந்த மாதம் உங்களது ராசிக்கு அனுகூலம் தரும் நிலையில் சஞ்சாரம் செய்யும் கிரகங்கள் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான் ஆகிய மூன்று கிரகங்களாலும் அனுகூலமான பலன்கள் நடைபெறும். முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். அரசாங்க வழியில் அனுகூலம் சிறப்பாக இருக்கும். மருத்துவ தொழில் புரிபவர்கள் மேன்மையடைவர். தன லாபம் கூடும், சுகம் கூடும். பெண்களால் அனுகூலம் உண்டு. எதிரிகளை வெல்லுவீர்கள். உடல் ஆரோக்கியம் பெறுவீர்கள். நோய்களிலிருந்து விடுபடுவீர்கள். செயல்கள் அனைத்தும் முயற்சியின் பேரில் வெற்றி பெறும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இந்த சூரியன், புதன் ஆகிய இவ்விரு கிரகங்களும் சேர்ந்து கொண்டு இம்மாதம் உங்களுக்கு அளவிடற்கரிய நன்மைகள் தரவுள்ளன. குறிப்பாக தொழில் வேலை வகையில் அனுகூலமான நற்பலன்கள் ஏற்படுத்தும். அரசாங்க வழியில் மிகவும் சிறப்பான யோக பலன்களை ஏற்படுத்தும். தாயார் அனுகூலம் மேன்மையாக இருக்கும். செய்யும் தொழிலில் லாபம் கூடும். தாயார் வழி உறவினர்களால் அனுகூலம் அதிகம் இருக்கும். வண்டி வாகன யோகம் சிறப்பாக ஏற்படும். சிலருக்கு பூமி மனை யோகம், புதிதாக வீடு கட்டுதல் போன்ற நல் யோகங்களும் இருக்கும். தகப்பனார் வழி ஆசீர்வாதம் மிகவும் சிறப்பாக இருக்கும். தகப்பனாரது உறவினர்களால் அனுகூலமான பலன்கள். மேலும் அவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக துணையாக இருக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. புண்ணிய தர்ம காரியங்கள் செய்யும் அமைப்பு. மேலும் புண்ணிய ஸ்தலங்கள், தீர்த்த யாத்திரை, ஆலய வழிபாடு போன்றவை சிறப்பாக நடைபெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உள்ளது. குறிப்பாக துலா ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இம்மாதம் இறை வழிபாட்டின் மூலம் அதிகமாக அனுகூலமான நன்மைகளை எதிர்பார்க்கலாம். சில சில செலவுகளும் உங்களுக்கு ஏற்படுத்தும். அவை மகிழ்ச்சி தரும் செலவுகளாகவே இருக்கும். மனம் வெறுக்கத்தக்க செலவுகளாக இருக்காது. வழிபாடு என்று சொல்லும் வகையில் சூரிய பகவான் வழிபாடு, புதன் பகவான் வழிபாடு, நவகிரக வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பாக மகா விஷ்ணு பகவான் வழிபாடு நல்ல அனுகூலமான பலன்களையும், சூரிய பகவான் மற்றும் மகா சிவ வழிபாடு ஆகியவையும் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம்.